நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான orange popsicle தான் பார்க்க போகிறோம். இந்த வெயிலுக்கு ஏற்ற ஒரு இன்ஸ்டண்ட்டான ஒரு சம்மர் டெசர்ட்டுன்னு சொல்லலாம். ஆர்டிஃபிஷியல் கலர் எதுவுமே இல்லாமல் குழந்தைகளுக்கு ஏற்ற மாதிரி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நல்ல பழுத்த ஆரஞ்சு பழம், அதுவும் புளிக்காத ஆரஞ்சு பழமாக இருக்கணும். அது வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஒரு 6லேருந்து 7 ஆரஞ்சு. இதில் வந்து தண்ணியெல்லாம் நம்ம மிக்ஸ் பண்ண மாட்டோம். ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் ஆரஞ்சில் தான் பண்ண போகிறோம். முதல்ல விதை இல்லாமல் இது மாதிரி நீங்கள் ஸ்க்வீஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ மிக்சியில் போட்டிங்க அப்படின்னா விதையெல்லாம் அடிக்கும். ஸோ லைட்டாக கசப்பு வரும். அதனால் நம்ம இது மாதிரி பிழிஞ்சு எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அப்படி இல்லைன்னா நீங்கள் இப்படி கூட மீதி இருக்கிறத பிழிஞ்சு நம்ம வந்து வடிகட்டிட்டு ஊற்றிடலாம். இதில் வந்து நீங்கள் ஹனி போடலாம், சுகர் போடலாம். ஸோ ப்ரௌன் சுகர் நீங்கள் வெல்லம் இதெல்லாம் ஆட் பண்ணிடாதீங்க, டேஸ்ட்டை மாற்றி விட்றோம். இப்போது ஒரு லெமன் நம்ம வந்து போடலாம். ஒன்றும் இல்லைன்னா உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அரை லெமன் கூட போட்டுக்கலாம். நான் பவுடர் சுகர் போடுறேன், ஒரு 2 டேபிள் ஸ்பூன். இல்லை நீங்கள் ஹனி கூட ஊற்றிக்கலாம். பட் பவுடர் சுகர் போடுறதுனால டேஸ்ட் எதுவும் மாறாது. ஸோ ஒரு இன்ஸ்டன்ட் எனர்ஜின்னு சொல்லலாம். குழந்தை ஈவினிங் வந்து வெயிலில் ஸ்கூல் விட்டு வந்தோடனே இதை கொடுக்கலாம். ஸோ இப்போது இதில் வந்து ஒரு சின்ன ட்விஸ்ட்டாக நான் என்ன பண்ண போகிறேன்னா, ஆரஞ்சு ஸ்லைசஸ் வைக்க போகிறேன். அதை விதைகளையெல்லாம் எடுத்துகிட்டு இது மாதிரி தின்ன எடுத்துக்கோங்க. ஸோ இது வைக்கும்போது அந்த பாப்சிக்கிளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல அட்ராக்டிவாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம இந்த ஃப்ரெஷ்ஷான ஆரஞ்சு ஜூஸை வந்து பாப்சிக்கிள் மேலே போட்டுட்டு இது மாதிரி ஸ்லைசஸ் வந்து வச்சுட்டு நம்ம ஊற்றிட்டு ஃப்ரீஸ் பண்ண போகிறோம். ஸோ இதே மாதிரி நீங்கள் எல்லாமே பண்ணிவிடுங்க. ஃப்ரீஸ் பண்ணுற டைம்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஃப்ரீசரில் வச்சுட்டு மினிமம் ஒரு 8 மணி நேரம் விட்டுறணும். இல்லைன்னா ஓவர் நைட் விட்டுறலாம். ஒரு நாள் ஃபுல்லாக விட்டுட்டிங்க அப்படின்னாலும் ரொம்ப சூப்பராக செட் ஆகிடும். மினிமம் வந்து பார்த்திங்க அப்படின்னா 8 மணி நேரம் தேவைப்படும். ஸோ நமக்கு மூடி போட்டுட்டு ஃப்ரீசரில் வைக்க போகிறோம். இதிலே வேரியேஷன் சொன்னிங்கன்னா ஆரஞ்சு மேங்கோ நல்லாயிருக்கும், ஆரஞ்சு பைனாப்பிள் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ நீங்கள் அது மாதிரி கூட பண்ணி பார்க்கலாம். ஸோ நமக்கு 8லேருந்து 9 மணி நேரம் ஆகிடுச்சு. இதை வந்து கொஞ்சம் டீமோல்ட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் தண்ணியில் டிப் பண்ணிங்கன்னா டீமோல்ட் ஆகிடும். ஒரு 50 செகண்ட் வச்சுருந்தீங்க அப்படின்னா. இல்லைன்னா பைப்பில் அப்படியே வந்து பிடிக்கும்போது ரன்னிங் வாட்டரில் ஈஸியாக டீமோல்ட் ஆகிடும். ஸோ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறையா ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் Uthami Kitchen சப்ஸ்கிரைப் பண்ணலாம்.